Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய மாதத்தின் தொடக்கத்தில் முதல் நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிற கர்த்தர் இம்மட்டும் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கடந்த மாதமெல்லாம் பாதுகாத்தவர் இந்த புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இன்றைக்கும் உள்ள இந்த லோகோஸ் வார்த்தையிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு செபிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல பதினான்காம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தின் அஹ், பிற்பகுதியிலே நாம் பார்க்கும்போது இங்கே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ், எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். எகிப்தியர்கள் பாருங்க, எகிப்தியர்கள் இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். எகிப்தியரே சொல்றாங்க, நம்ம அந்த இடத்தை விட்டு ஓடி போயிடலாம், ஆண்டவர் நமக்காக பாருங்க, இஸ்ரவேலுக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார். அவர் எகிப்தியர் எகிப்திற்கு விரோதமாய் பண்ணுகிறார், இஸ்ரவேலுக்கு ஆதரவாய் பண்ணுகிறார், நம்ம விட்டு ஓடிடலாம்னு சொல்றாங்க. ஏன்னா எகிப்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார், கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொன்னார்கள். இந்த நடந்த காரியம் என்ன என்றால், செங்கடலிலே கடலுக்கு உள்ள பேசிட்டு இருக்கிற காரியம். ஜனங்கள் போன பின்பு பாருங்க, அங்கே முன்ன செங்கடல் இருந்தது. ஜனங்கள்லாம் முறுமுறுத்தாங்க, நாங்க அங்கேயே செத்திருப்போம், ஏன் கொண்டு வந்தீங்கன்னு முறுமுறுத்த போது கர்த்தர் மோசே மூலமா பேசினார். நீங்கள் இன்றைக்கு நின்று கொண்டு பாருங்க, உங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கொடுக்க போறாரு, அஹ் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னா ஒண்ணும் கேட்கவே இல்லை அவங்க. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் கோலை நீட்டி செங்கடலை வழி திறந்து விடுன்னு சொன்னார். அதே போல செங்கல் நீட்டினா கடல் ரெண்டா பிரிந்தது. அந்த பிரிந்த கடலுக்குள்ள அவங்க நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. பின்னாடி சேனைகள் வேக வேகமாய் வந்து கொண்டிருக்கிறது. வந்த ஜனங்கள் கடலில் பாருங்க, கீழே ரெண்டு பக்கமும் நேர நிக்குது கடல், உயரமா இருக்கு. எவ்வளவு உயரம்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஆழத்தை தகுந்த அளவுக்கு உயரம். அப்ப கீழோடு நடந்து போகும்போது அங்கே நடந்த விஷயம் தான் அங்க நான் சொல்லப்பட்டிருக்குது. இவர்கள் ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்னா உருளைகளை கலத்தி விட்டார். பாருங்க, மேல படிக்கும்போது அவர்கள் ரதங்களில் இருந்த உருளைகளை கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். இவர்கள் உள்ள வந்த உடனே எல்லாம் உருளை கலந்து போச்சு, அதை எடுத்து மாட்ட முடியல, ஓட முடியல, ரொம்ப கஷ்டமாயி போச்சு. அப்பந்தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க? அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடி போயிடலாம், இந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுவோம், நம்ம தப்பிக்க மாட்டோம் என்று கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று, பாருங்க, இந்த அவர்கள் என்றால் யார்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு துணை நின்று நிற்கிறார் என்பதை எகிப்தியர் அறிந்து கொண்டார்கள். அருமையானவர்களே, இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு சொல்ற காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகளுக்காக தேவன் துணை நின்று யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக இன்றைக்கு அன்றைக்கு இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினவர் பாருங்க, அவங்க எல்லாம் பெரிய விடுதலை பெற்றாங்க. அடுத்த அதிகாரத்துல ஒரு பயங்கரமா பாடி கொண்டாடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று பாத்தீங்கன்னா, இது நடந்தது எப்ப தெரியுமா? காலை வெளுப்பில். அது வசனம் சொல்லும் படிக்கும் போது சொல்லப்பட்டு இருபத்தி நாலு வசனம், கிழக்கு வெளுக்கும் ஜாமத்திலே தான் நடந்தது. கிழக்கு வெளுக்கும் போது காலையிலே, இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண இந்த புதிய நாளிலே, இந்த புதிய மாசத்திலே, இந்த ஒன்றாம் தேதியிலே உங்களுக்காக யுத்தம் பண்ண வருகிறார். ஏற்கனவே கடந்த நான்கு மாதத்தில் யுத்தம் பண்ணினார். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காத போகும்படி பண்ணதுனாலதான் இன்றைக்கு நம்ம ஜீவன் சுகமல்லோடு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு பொறாமைகள், எரிச்சல்கள், எல் நம்ம முழுசோட விழுங்கக்கூடிய தன்மையில் இருந்தோம். ஆனா கர்த்தர் பாதுகாத்தார். இப்போ இந்த பாதுகாப்பு நமக்கு தெரியாது. சில சமயங்கள்ல கர்த்தர் நம்ம பாதுகாப்பை நம்ம வந்து ஆண்டவர் நம்ம மறந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அந்த யுத்தம் பண்ணுகிறது அந்த அனுபவப்பட்டவதான் புரியும். அடி வாங்கினவன் தான் வலி தெரியும். உருளை கலத்தி விட்டார், இப்ப என்ன பண்ண தெரியல, அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக முடியல. அப்படி நடுக்கடலிலே அவர்கள் வட்டாந்தரையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது சொல்லுகிறார்கள், கர்த்தர் நமக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிறார், இஸ்ரவேலுக்கு ஆக யுத்தம் பண்ணுகிறார் என்று அந்த ஜனங்கள் அறிந்தார்கள், யுத்த வீரர்கள் அறிந்தார்கள். அந்த குதிரை ரதத்தோடு இருக்கும்போது சொல்ல, ஓடி போயிடலாமான்னா ஓட முடியல, எல்லாம் கலந்து போச்சு, வீலெல்லாம் அங்கங்கே கிடக்குது, எங்க ஓடுவோம்? ஓட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுதுதான் பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கு, விரோதமா யுத்தம் பண்ணார் கர்த்தர். மறுபடியும் யுத்தம் பண்ணிட்டு என்ன சொன்னாரு? மறுபடியும் எல்லா ஜனங்களும் போயிட்டா, போன பிறகு மறுபடியும் உன் கோலை நீட்டுன்னு சொன்னாரு. அவன் கோலை நீட்டின பொழுது அந்த உருளை எல்லாம் கலந்து விழுந்து கலந்த ரதத்தில் உள்ள எல்லாரும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். குதிரை வீரர்கள் ஒன்றும் பண்ண முடியல. அவர்கள் எல்லாரும் நடுக்கடலை கவிழ்த்து போட்டார். அவர்கள் அனைவரும் பாருங்க, இராணுவம், பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்கள் ஒருவனும் தப்பவில்லை, எல்லாரும் மரித்து போனாங்க. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுக்காக வைராக்கியம் உள்ள, ஓ தேவனுக்காக ஜீவிக்கிற, உண்மையாய் உத்தமமாய் ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த மாசத்திலே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த மாசத்துல நான் என்ன செய்வேன்னு யோசிக்கிறீங்களா? எனக்காக யார் எனக்காக வாதாடுவா? எனக்காக யார் பேசுவா? எனக்காக யார் ஜெபம் பண்ணுவா? எனக்காக என் காரியமா யார் போவா? எனக்கு யார் பணம் கொடுத்து உதவி செய்வா? எனக்கு யார் ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி செய்வா என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அந்த காலை வேளையிலே அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஸ்தோத்திரம். அவர் யுத்தம் பண்ணுகிறதை ஜனங்கள் பார்ப்பார்கள். உங்களுக்கு விரோதமா எத்தனை காரியம் செஞ்சிருக்காங்க தெரியுமா?
உங்களை எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லி பல திட்டங்கள் போட்டாங்க. எல்லா திட்டங்களை நிர்மூலம் பண்ணினதுனாலே அவர் இன்னைக்கு நீங்கள் நின்று கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஜீவனை கொடுத்திருக்கிறார், இன்னமும் கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பார். சோதரம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு யுத்தம் பண்ற நீங்க மறந்து போயிடாது. அந்த ஜனங்கள் தப்பிக்கலாம் நினைக்க முடியல. யுத்தம் பண்றது யார்? நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னார். நீங்கள் சும்மா இருப்பேன்னு சொன்ன அதே போல யுத்தம் பண்ணார். இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தர் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். பிசாசானவன் உங்களை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி திரிகிறார். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிறார், யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். பாருங்க, யோபுவை சுற்றிலும் ஒரு வாட்சியில் நான் முடிச்சிடறேன். யோபுவை சுற்றிலும் வேலடைத்து பாதுகாத்தார். ஆனா யோபுக்கு தெரியாது. பிசாசு வந்து பார்த்தான், நீர் அவனையும் அவனை சுற்றி வேலடைத்து பாதுகாக்கவில்லையோ, வெளிப்பட்டு நான் எப்படி உள்ள வர முடியும் அவன் கேட்கிறான். இன்றைக்கு உங்களை சுத்தி வேலி அடைச்சிருக்க உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு யுத்தம் பண்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த காலையிலே கர்த்தர் இந்த ஒன்னாம் தேதியில உங்களுக்கு யுத்தம் பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல நீர் செய்ய நான் நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். ஆண்டவரே, நீ நன்மை செஞ்சாலும் என் வாழ்க்கை எது நடந்தாலும் உன் சித்தப்படி நடக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளுங்க. இந்த காலையில ஆசு ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்களை உங்களுக்கு யுத்தம் பண்ண வந்திருக்கிறார். யுத்தம் பண்றதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒப்புக்கொள்ளுங்க. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அருமையான கால வேளையில ஆண்டவரே, இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினீர். ஓ எகிப்தியர்கள், ஓ எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணி என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனால் தப்பிக்க வழி இல்லை. அந்த நேரத்திலே ஓ நீட்டின பொழுது, அந்த கோலை மோசே நீட்டின பொழுது அங்கே எல்லாம் மூடிவிட்டது. ஆண்டவர் எல்லாம் மரித்து விட்டார்கள். இன்றைக்கும் அது ஒரு எவிடன்ஸா இருக்கிறதுக்காக நன்றி செல்கிறோம். இன்றைக்கு அதை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் யுத்தம் பண்ணது போல இன்றைக்கு உங்களுடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணும். இன்றைக்கு கண்ணீரிலும் கவலையிலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பிரச்சனையிலும் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணும்படி செபிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்க வசனத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களை, பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை, வேலைகளை எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த மாதம், இந்த ஒன்பதாம் மாசம் புதிய ஆசீர்வாதத்தின் பங்குள்ள பிள்ளைகளாய் மாறும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த மாதம் முழுவதும் வழி நடத்தும். நீர் கூட இருக்கிறீர், யுத்தம் பண்ணுகிறீர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. அதுதான் எங்களை ஆசீர்வதிக்கட்டும். பாருங்க, பார்வோன் சேனை மூழ்கடித்தவர். பார்வோன் அந்த சேனைகளை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆண்டவர் தான் யுத்தம் பண்ணுறார். இன்னைக்கு நாம் கண்டுபிடிப்போம். உங்களுக்காக உங்களுக்காக விரோதமாக இருக்கிறவர்கள் அவருக்காக பாருங்க, அவர் யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு வார்த்தை மூலமா சந்திக்க கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.